கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் மூலம் அனைத்து தனியார் பள்ளிகளிலும் இருபத்தைந்து சதவீதமான இடம் ஏழை குழந்தைகளுக்கு தர வேண்டும். அப்படி ஒரு நல்ல சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டு இதுவரை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அமைச்சர் பிள்ளைகள் படிக்கின்ற அதே பள்ளியில், கலெக்டர் பிள்ளைகள் படிக்கின்ற அதே பள்ளியில் மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளும் படிக்கின்ற வாய்ப்பு இந்த சட்டத்தின் மூலம் கிடைத்து வந்தது. ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு அந்த திட்டத்தை முடக்கி வைத்திருக்கிறது. இதுவரை அறிவிப்பு வரவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் இந்த அறிவிப்பு நடந்து சேர்க்கை நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த ஆண்டு இதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிடவில்லை. அந்த அறிவிப்பு வெளியிட்ட பின்பு விண்ணப்பம் போடுவதற்கு பல்வேறு சான்றிதழ்களை பெற்றோர்கள் எடுக்க வேண்டும். அதற்கெல்லாம் காலதா அவகாசம் தராமல் இந்த ஆண்டு அந்த திட்டத்தை முடக்குகின்ற பணியை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக இணையதள சேர்க்கை அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏழை குழந்தைகள் படிப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு தமிழ்நாடு அரசால் கெட்டுவிடக்கூடாது என்று நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை போல உயர்கல்வியில் கல்லூரி மாணவர் சேர்க்கை, கலை அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு அறிமுகப்படுத்த வேண்டும். எல்லா மாணவருக்கும் எளிமையாக சேர்க்கை கிடைக்க சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை மாநில அரசு இந்த ஆண்டு நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, ஆர்டி சட்டத்தை அமல்படுத்துவதற்கான நிதியை மத்திய அரசாங்கம் உடனடியாக தமிழ்நாடு அரசுக்கு விடுவிக்க வேண்டும். போராட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் மத்திய அரசு விடுவிக்கின்ற வரை இந்த திட்டத்தை முடக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிதியிலே இருந்து கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கின்றோம். ஏழை மாணவர்களினுடைய கல்விக்கு வாய்ப்பாக கிடைத்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இந்த போராட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த கல்வி ஆண்டுக்கு மிக குறைந்த நாட்களே வந்து இருக்கு. அதனால நீங்கள் என்ன அடுத்த கட்டமாக என்ன பண்ண?
தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ரெண்டு பேர்த்துக்கும் மனு போட்டோம். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இதுக்கும் தமிழ்நாடு அரசு எந்த பதிலும் சொல்லவில்லை என்றால் கோவையில் இருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலகத்திலே காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம். அது மட்டும் இல்லை, அந்த போராட்டத்துக்கு பின்பும் தமிழ்நாடு அரசு அறிவிக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரினுடைய கொடும்பாவியை நான் எரிப்பேன். கைதாவதை பற்றி கவலை இல்லை. ஒன்றரை லட்சம் மாணவர்களுடைய கல்வி முக்கியம். நன்றி, வணக்கம்.